Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நம்ம எதிர்பாராத காம்பினேஷன்லாம் திடீர் திடீர்னு உருவாகுது. ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன் தான் நமக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டையும் ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்துது. ஏன்னா ரெகுலரா உள்ள விஷயங்களே நடக்காம புதிய விஷயங்கள் நடக்கிறப்பதான் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. புது புது காம்பினேஷன். ஸோ முத முதல்ல வந்து இந்தியன் படமும் அப்படிதான் உருவானது. ஏன்னா அப்ப வந்து உலகநாயகன் Kamalhaasan நடிச்சிட்டு இருந்த பாணிங்கிறது வேற மாதிரி ஒரு பாணி. அப்ப நாங்கெல்லாம் எதிர்பார்த்தது, அப்ப ஒரு படமோ ரெண்டு படம் தான் வந்திருந்தது. shankar படத்துல ஏன் உலகநாயகன் நடிக்க கூடாது, ARRAHMAN மியூசிக்லயே நடிக்க கூடாது, இவர் ஏன் இளையராஜா மியூசிக்லயே பண்றாரு அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது அந்த காலகட்டம். அந்த தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு அந்த காலகட்டம். அப்பதான் அந்த ரோஜா எல்லாம் வந்திருந்த நேரம், shankar வந்து ஜென்டில்மேன் எடுத்திருந்த நேரம். கரெக்டா நம்ம நினைச்ச மாதிரியே அது இந்தியன்ல நடந்தது. சோ அந்த புது காம்பினேஷன் மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்துனுச்சு. இப்ப நம்ம யாருமே வந்து கல்கியை வந்து பெருசா எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நம்ம வந்து indian2 பெரிய ஹிட் ஆகும், Thuglife ஹிட் ஆகும், கல்கி என்னடா இவர் போய் வில்லனா நடிக்கிறாரு, எதுக்கு இதை ஒத்துக்கிட்டாரு, எதுக்கு வந்து இவர் போய் prabhas உக்கு வில்லன் அப்படின்லாம் நம்ம யோசிச்சோம். கடைசியில இன்னைக்கு பாருங்க, அந்த படம் எவ்வளவு பெரிய ஹிட்டா இருக்கு, அவருடைய கேரக்டருக்கு எவ்வளவு பெரிய மரியாதை, ஒரு ரெண்டு சீன் வர்ற கேரக்டருக்கு அடுத்த பார்ட்ல அவருக்கு எவ்வளவு பெரிய லீடு. ஸோ வில்லன் அப்படிங்கிறதுனால அவருக்கு எந்த விதமான அவமரியாதையோ தரக்குறைவோ இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைச்சிருக்கு பாருங்க. சோ அந்த மாதிரி அவருக்கு தெரியும் எதை ஒத்துக்கணும் எதை ஒத்துக்க கூடாதுன்னு. கல்கி படத்தை ஒரு வருஷம் கழிச்சுதான் அவர் ஒத்துக்கிட்டாரு. ஒரு வருஷம் அலைஞ்சிருக்காங்க ப்ரொடியூசர். அந்த பேட்டியிலேயே அவங்க சொன்னாங்க ஒன் இயர் அப்படின்னு. சோ இப்ப வந்து லேட்டஸ்டா நேத்திக்கு பார்த்தோம்னா, நேற்று ஈவினிங்ல இருந்து வைரலானது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பிங்க் வில்லால வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி தான். உலகநாயகன் Kamalhaasan, salman khan, atlee, நம்ம நண்பர்கள் விவேகானந்தன், ஷாலி மஞ்சு, அந்த மாதிரியான நண்பர்கள் இதுலயே கேட்டிருந்தாங்க நேத்தி போட்டிருந்த வீடியோலயே. ஏன்னா நேத்தி வீடியோ வந்து கேலண்டர் சாங்குக்காக மட்டுமே போடணும்னு நான் முன்னாடியே முடிவு பண்ணியிருந்தேன் ஆறு மணிக்கு வர போறப்ப. அப்ப இதெல்லாம் சேர்த்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம், இதை ஒரு அடுத்த நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்குள்ள இது பயங்கர வைரல். எல்லா யூடியூப் சேனல் எங்க பார்த்தாலும் ட்விட்டர் ஃபுல்லா இதுதான் வைரல் ஆயிடுச்சு. போடாத ஆட்களே கிடையாது. நம்ம சொல்றது பழைய செய்தி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா நேத்து ஈவினிங், நேத்து மத்தியானத்துக்கு மேல ஈவினிங்கே படு வைரல் ஆயிடுச்சு. உலகநாயகன் Kamalhaasan, salman khan, atlee. ஏன்னா atlee வந்து அவருடைய ராஜா ராணி படம், அது வந்து முருகதாஸ் தயாரிச்ச படம், அதனுடைய துவக்க விழாவா இருக்கட்டும், அதோட நூறாவது நாள் விழா, atlee, ஆர்யா, நயன்தாரா, ஜி வி பிரகாஷ் இந்த காம்பினேஷன், அதனுடைய துவக்க விழாக்கும் உலகநாயகன் வந்தாரு, நூறாவது நாளுக்கு வந்தாரு. சமீபத்துல ஜவான் படத்துடைய ஆடியோ லான்ச் சென்னையில நடந்தது, சாய்ராம் காலேஜ்ல. அப்ப உலகநாயகன் அமெரிக்கால இருந்தாரு. ஆனா வீடியோ கால் மூலமாக, ஸ்கைப் மூலமாக வந்து பேசினாரு. ஷாருக் கானை பத்தியும் அட்லியை பத்தியும் பாராட்டி பேசினாரு. இந்த படம் பெரிய வெற்றி பெறணும், ஜவான் மிகப்பெரிய வெற்றி பெறணும்னு பேசினாரு. இப்ப சமீபத்துல நடந்த மும்பையில நடந்த இந்தியன் ப்ரொமோ, இந்தியன் டூ ப்ரொமோல வந்து atlee கலந்துக்கிட்டாரு. சோ இதெல்லாம் பாக்குறப்ப எதுக்குன்னா atlee வந்து கலந்துக்கிறாரு, ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு. அதாவது உங்களுக்கு நான் எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும், பொன்னியின் செல்வன் முடிஞ்சதுக்கு அப்புறமா LYCA Maniratnam ரஜினிகாந்த் படம் பண்ண போறாங்கன்னு ஒரு நியூஸ் கிளம்புனுச்சு. ஆனா உண்மையில நடந்தது என்னன்னா, பொன்னியின் செல்வனுக்கு அப்புறம் LYCA LYCA இல்ல, Ulaganayagan Kamalhaasan, Maniratnam, Rajkamal, Madras Talkies, Red Giant இவங்கெல்லாம் சேர்ந்து Thuglife ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரிதான் இப்ப சமீபத்துல ரஜினிகாந்த், salman khan, அட்லின்னு ஒரு நியூஸ் கிளம்புனுச்சு. ஆனா நடந்தது என்னன்னா அப்படியே ஆப்போசிட், Kamalhaasan, ஆஹ் salman khan, atlee. அதே Kamalhaasan வந்து விஸ்வரூபம் பிரச்சனையப்ப மிகப்பெரிய குரல் கொடுத்தவர் நம்முடைய salman khan. அவருக்கும் உலகநாயகன் மேல மிகுந்த மரியாதை உண்டு. அவருடைய ஷோல எல்லாம் போய் உலகநாயகன் கலந்துகிட்டு இருக்காரு. சோ அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு காம்பினேஷன் வந்ததுன்னா சூப்பரா இருக்கும். பட் இத வலைபேச்சு என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டுமே வந்து நார்த் இந்தியன் ஹீரோஸ் தான், சவுத் இந்தியன் இல்ல, ஆஹ் salman khan அண்ட் ரன்வீர் கபூர் கபூரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஏற்கனவே அவங்க ரஜினின்னு சொன்னப்ப மறுத்தாங்க. இதை என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. பட் பிங்க் வில்லா சொன்னா நம்ப தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க போடுற கலெக்ஷன் டேட்டாவா இருக்கட்டும், ஏன்னா அவங்க டைரக்டா போய் பேட்டி எடுத்து தான் போடுறாங்க. ஸோ இனிஷியல் டாக்ஸ் வந்து இவர் ஆரம்பிச்சுட்டாரு நம்முடைய atlee. atlee வந்து உலகநாயகன் Kamalhaasan salman khan இனிஷியல் ஸ்டாக், ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை, இனிஷியல் டாக்ஸ். உலகநாயகன் Kamalhaasan வந்து இப்ப அவர் முடிக்க வேண்டிய படங்கள்னு பார்த்தோம்னா கல்கியோட அடுத்த பார்ட்ல அவரோட வேலை இருக்கு, Thuglife அவரோட வேலை இருக்கு. அப்புறம் Anbariv படம், அது செப்டம்பர் அக்டோபர்ல ஆரம்பிச்சு Anbariv கேஹெச் அந்த டூ தேர்ட்டி செவனா அந்த படம், அது முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம், ஜான்விக் மாதிரி வரக்கூடிய படம் அது இருக்கு. சோ அதுக்கப்புறம் தான் இதை பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு ஷெட்யூல்ல இருக்காரு. பார்ப்போம் இது எப்ப ஆரம்பிக்குது, எப்படி நடக்குதுன்னு. ஏன்னா சல்மான் கானும் பிஸி ஷெட்யூல்ல தான் இருக்காரு. முருகதாஸோட படம் ஒண்ணு பண்றாரு, அது முடிச்சுட்டு தான் அவர் அடுத்த படத்துக்கு போக முடியும். ஒரு ரெண்டு படம் இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு. சோ அப்படி இருக்கிறப்ப இது எப்படி அமையுதுன்னு பார்ப்போம். இது அமைஞ்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிங்க் வில்லால ஏற்கனவே உலகநாயகன் Kamalhaasan indian two தொடர்பாக ஒரு நீண்ட பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்ப இயக்குனர் Shankar உடைய பேட்டி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பேட்டியா இருக்கு. அதுல வந்து அவர் இந்தியன் த்ரீய பத்தியும் சொல்லியிருக்காரு. இந்தியன் த்ரீல வந்து அந்த பீரியட் போர்ஷன் ரொம்ப சாலிடா இருக்கும். உலகநாயகன் kajal aggarwal, அதுல kajal aggarwal மிகச்சிறப்பான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. உலகநாயகனோட ரோல் அவ்வளவு சூப்பரா இருக்கான். சேனாபதியோட ஃபாதரா பண்ணியிருக்காரா. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எண்ணூத்தி அந்த எண்டுல நடக்கிற மாதிரியான ரோல் அது பயங்கரமா இருக்கும் அது. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் டூவை பொறுத்தவரை அவருடைய படங்கள்ல வர்ற மாதிரி ரொம்ப எமோஷனலா பவர்ஃபுல்லான காட்சிகள்லாம் வந்திருக்கான். யூஸ்வலா அவர் படத்துல வரக்கூடிய பிளாஷ்பேக்கு. அப்புறம் அந்த வர்மக்கலை, இந்த வர்மக்கலையை கண்டுபிடித்தவருங்கிறவர் வந்து அகத்திய முனிவர். அந்த வர்மக்கலையை பத்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப ஆழமா டெப்தா வந்து இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து லைட்டா மேலாக சொல்லியிருப்பாங்க, இதுல இன்னும் டீப்பா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் நம்ம எதிர்பாராத பல்வேறு விஷயங்களை உள்ளடக்குனது. நீங்க எனது கேலண்டர் சாங் பார்த்திருக்கீங்க பார்த்திருப்பீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது வந்து கிங் ஃபிஷர் அந்த விஜய் மல்லையாவை அட்டாக் பண்ற மாதிரியாக அவங்கள அட்டாக் பண்ற மாதிரி அவர் பணத்தை கடனை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு, ஏகப்பட்ட கடனை வச்சுட்டு. அந்த மாதிரியான பெரிய பணக்காரர்கள். இது சாதாரணமா நம்ம வந்து சின்ன சின்ன ஐம்பது ரூபா நூறு ரூபா வாங்குற அந்த மாதிரி இது கிடையாது. இது ஒரு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடிய அந்த மாதிரியான பெரிய ஊழல். அதாவது ஊழல் அடிக்கிறாரு. இது வந்து சாதாரண பிரைபு கிடையாது. ஆர்டிஓ ஆபீஸ்ல நூறு ரூபா வாங்குறது, சிக்னல்ல ஐம்பது ரூபா வாங்குறது கிடையாது. ஒரு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி நடக்கக்கூடிய ஊழலை அடிச்சிருக்காரு. அதுதான் இந்த படத்தோட சிறப்பு. இந்த படம் வர்ற வந்ததுக்கு அப்புறமாக அதெல்லாம் பெருசா கொண்டாடப்படும். Indian two pre booking ஸ்டேட்டஸ பத்தி தகவல் சொல்ல சொல்லியிருக்காங்க. அமெரிக்கால நல்ல சாலிடா புக் ஆயிருக்கு. நார்த் அமெரிக்கால நல்ல புக்கிங் இருக்கு அப்படின்னு சாலிடு ஓப்பனிங் அப்படின்னு தான் போட்டிருக்காங்களே தவிர கரெக்டான டேட்டா போடல. எவ்வளவு டிக்கெட் வித்திருக்கு, எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருக்கு அப்படின்னு போடல. கூடிய விரைவில் அதற்கான டேட்டா வரும். ஏன்னா இப்ப இதுக்கெல்லாம் போடுற மாதிரி போடல. இப்ப கல்கி படத்துக்கெல்லாம் போடுற மாதிரி இப்ப ten point five million dollars collect ஆயிருக்கு கல்கி. இந்தியால மட்டுமே நூத்தி பதினாலு, சாரி ஹிந்தியில மட்டுமே நூத்தி பதினாலு கோடி கலெக்ட் ஆயிருக்கு. வேர்ல்டு வைடு ட்ரிபிள் ஃபைவ் நேத்திக்கு ட்ரிபிள் ஃபைவ் இன்னைக்கு பாக்குறப்ப அதோட ஒரு அறுபது கோடி, அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது கோடி வந்திருக்கும். ஏன்னா தமிழ் இந்தியால மட்டுமே முப்பத்தி நாலு கோடி. அப்படியே அதை ஓவர்சீஸ்ல வச்சீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு எழுபது கோடி ஆட் பண்ணலாம். எழுபது கோடி ஆட் பண்ணீங்கன்னா அறுநூத்தி இருபது கோடி. நான் சொல்றது அப்ராக்சிமேட்டா ஐந்து நாள் கலெக்ஷன் கல்கி வந்து அறுநூத்தி பத்துல இருந்து அறுநூத்தி இருபது கோடி வர்றது வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மத்தியானத்துக்கு மேலதான் நமக்கு தெரியும், ப்ரொடியூசரே போடுவாங்க. நான் எதிர்பார்க்கறது இது வந்து என்னோட எஸ்டிமேஷனு. அப்புறம் அந்த இதை பொறுத்தவரை இந்தியன் டூவை பொறுத்தவரைய தேட்டர்ஸ் புக்கிங் ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய தேட்டர்ஸ் கும்ப குடந்தை Kasi, Kumbakonam Kasi, sorry Kumbakonam Vasu theatre book பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஜெயங்கொண்டம் சிஆர் பேலஸ் அவங்க புக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தனித்தனியான theatres, Indian agreement made, Indian two agreement made, இப்ப Indian on July, Indian two on July டுவெல்த்னு போட்டு பயங்கரமா அவங்க வந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இப்போ அது ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்தியன் டூ ஆன் ஜூலை டுவெல்த்னு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. Kamalhaasan தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளா Kamalhaasan ட்ரெண்ட்லயே இருக்காரு, ஹேஷ்டாக் Kamalhaasan. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது வந்து இந்தியன் டூ இப்ப விரைவில் தமிழ்நாடு ஃபுல்லா யார் யார் புக் பண்ணிருக்கான்னு தகவல் வந்துடும். சீக்கிரமாவே ரிசர்வேஷன் ஆரம்பிச்சிடும் இங்க.